வந்தேன். ஏய் போ. ஐயோ, கொஞ்சம் இருக்கே. ஏய் பப்பி, அடி வெளுத்துருவோம் பார்த்துக்கோ. Puppy no no puppy, puppy வா வா. நோ பப்பி, பப்பி வா.
அனைவருக்கும் மாலை வணக்கமுங்க. வாங்க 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 வாங்க. கோயம்புத்தூர் அம்மணி வீட்டுக்கு வந்துக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமுங்க. எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? வீட்ல எல்லாம் சவிக்குமுங்களா? எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? பாருங்க, நான் செத்த நேரம் ஆடு மேய்ச்சிட்டு போகலான்ட்டு வந்தனுங்க. இன்னைக்கு நேரத்துலேயே எல்லா வேலையும் முடிஞ்சது. ஏன்னா இன்னைக்கு பாப்பா வீட்டில் இருக்காங்களா, அதனால நான் வர்றதுக்குள்ளேயே எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டாங்க. காத்தால நான் ஒரு வேலையாக சோழியாக 11 மணிக்கு போயிட்டு சாயந்தரம் ஒரு 4 மணி ஆயிடுச்சுங்க நான் வர்றதுக்கு. நான் வர்றதுக்குள்ளே பாப்பா எல்லா வேலையும் முடிச்சிட்டாளுங்களா. சரி, அவர் கொஞ்சம் நேரத்தெல்லாம் உழவு ஓட்டு வந்து இன்னைக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னாரு. அப்புறம் அப்பயும் பார்த்தீங்கன்னா இன்னும் என்னமோ வண்டிக்குள்ள என்ன கொழுவே தான் மாற்றணுங்களாமா, அதெல்லாம் மாற்றிட்டு இருந்தார் அவரும் பையனும் சேர்ந்து. சரி நீங்கள் மாற்றிட்டு நான் வேணால் செத்த நேரம் போய் ஆட்டை அவுத்து விட்றேன்ட்டு வந்தாச்சுங்க ஆடு மேய்க்கிறதுக்கு. வணக்கம், வாங்க வாங்க வாங்க. இது என்ன லைக் மட்டும் தெரியுது, கமெண்ட் வரலையே. ஆல் கமெண்ட் கொடுக்க மாட்டோன்னா. வணக்கமுங்க, நல்லா இருக்கிறீங்களா? வீட்ல எல்லாம் சவிக்கியமா? எல்லாரும் என்ன பண்ணுறீங்கோ? ஏனுங்க கமெண்ட் ஒன்றும் தெரியலையே. 3 லைக் போட்டுக்கிறீங்க, 3 பேர் லைக் போடுறவங்க பேர் வரலையே இதில். அன்னைக்கு மாதிரி ஏதாவது ஆகிப்போச்சோ? அன்னைக்கு இப்படி தான் லைக் மட்டும் வரும், ஆனால் கமெண்ட் ஒன்றும் காமிக்காது. ஆல் கமெண்ட் தான் கொடுத்துக்கிறேன். வணக்கம், வாங்க வாங்க வாங்க. எல்லாத்துக்கும் பொழுதோட வணக்கமுங்க. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை எல்லாத்துக்கும் சிறப்பாக முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? உங்கள் வீட்ல எல்லாம் சௌக்கியமா? புதுசாக வர்றீங்க மறக்காம நம்ம சேனலை Subscribe பண்ணி போட்டு, முக்கியமான விஷயமுங்க கமெண்ட் பாக்ஸில் போய் கமெண்ட் பண்ணி போடுங்க. என்னங்க நான் சொல்கிறது? ஏன்னா அப்போ தான் உங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு எனக்கு விலாசம் தெரியும். அதனால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வந்துக்கிற அந்த 3 பேர் யாரும் தெரிய மாட்டேங்குதே. லைக் போட்டுவீங்க, எனக்கு என்ன இன்னும் காமிக்கல, யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. கமெண்ட் காமிச்சாதானே நான் படிக்க முடியும். இருங்க பார்க்குறேன். நானும் ஆல் கமெண்ட் டாப் கமெண்ட் எல்லாம் மாற்றி மாற்றி பார்க்குறேன், ஒரு கமெண்ட்லையும் காமிக்க மாட்டேங்குதே. எல்லாரும் காப்பி தண்ணி குடிச்சாச்சுங்களா? பொழுதோட நாமெல்லாம் காப்பி தண்ணி குடிச்சு போட்டுட்டா ஆட்டையும் மேய்க்கிறதுக்கு வந்தோமுங்க. ஓ கிளியக்கா மயிலக்கா எல்லாரும் கத்துறீங்களே, கத்துங்க கத்துங்க. வணக்கம், வாங்க வேலு தம்பி, நல்லா இருக்கிறீங்களா? வீட்ல எல்லாம் சவிக்கியமா? எப்படி இருக்கிறீங்கோ? வணக்கம், வாங்க வாங்க வாங்க. அம்மணி வீட்டுக்கு வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷமுங்க. புதுசாக வந்துருக்கிறீங்கன்னா மறக்காம Subscribe பண்ணி போட்டு அப்படியே அம்மணியோட வீடியோவில் போய் ஒரு கமெண்ட்டை பண்ணி போடுங்க. அப்போ தான் நீங்கள் சேனலில் இருந்தால் உங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கு எனக்கு சௌகரியமாக இருக்குது. என்னங்க நான் சொல்கிறது? வாங்க வாங்க வாங்க. வீட்ல எல்லாம் சவிக்குங்களா?
சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு சாமி. தம்பி வேலு தம்பி, நான் சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? சாட் போட்டுத்தேன் காப்பி தண்ணி குடிச்சிட்டு சரி செத்த நேரம் ஆட்டோ ஓட்டலான்ட்டு வந்தேங்க கண்ணு. வேறு ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறேன். உங்கள் வீட்லலாம் சவிக்குமா சாமி? நீங்கள் டீ காபிலாம் குடிச்சாச்சுங்களா தம்பி? பப்பி என்ன பண்ற? போச்சா பப்பி? நோ. அட அந்த ரெண்டு குருவி குட்டி பப்பி, அதோட புள்ள என்ன பண்ண? கம்முன்னு இருக்க மாட்டியா நீ?